இந்த ஆமக்கறி எப்படின்னு தெரியும், ரொம்ப நல்லா இருக்கும், அங்க போய் சொல்லுங்க.
எத்தனை பேர் ஏமாந்துருப்பாங்க, எவ்வளவு பெரிய பாவம்.
யானை வருவத பாருங்கடி, யானை அசந்து வருவத பாருங்கடி, சாமி வருவத பாருங்கடி, ஆயிரம் தாமரை மொட்டுக்களை வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்க. அப்படியே பாட்டா வந்துருச்சு. எங்க ஊர் கும்மி பாட்டு.
கோழி மேல பரிதாபப்பட்டா 65 சாப்பிட முடியாது.
காடுதலில் தலையை வெட்டுவான் தம்பி லக்ஷ்மணன். ஒயில் பாட்டு, ஒயில் பாட்டு. பரணி சாலை உண்டு பண்ணுவான் வாடி எங்க பக்கலங்க எங்க அக்காபத்த முக்கா தொட்டே பா. ஏடா நம்ம ஊர்ல ஒயில்ல பண்ணது, வாய்க்காட்டுல பண்ணதெல்லாம்.
அப்புறம் நானா யாரையும் தேடி போய் ஏமாத்தல, ஏமாற தயாரா இருந்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன்.
அப்ப இந்தியாவிலே AK-74 சுட்ட ஒரு ஆள் நான் தான் இருக்கேனா அப்படின்னு. ஆமா ஆமா, அது இங்க சொல்லாதீங்க, அங்கேயே சொல்லுங்க.
தமிழ்நாட்டை சிங்கப்பூரா மாத்துறேன்னு சொல்லி ஓட்டு கேட்டு ஜெயிக்கிறாங்க. 5 வருஷத்துக்கு அப்புறமும் தமிழ்நாடு தமிழ்நாடாவே தான் இருக்கு. அப்ப அவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்க தானே?
ஆமா.
அவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னு அவங்க மேல உங்களால கேஸ் போட முடியுமா சார்?